வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா. poRpadhaththinai thudhiththu naRpadhaththil utrabakthar poRpu raithu nekku rukka aRiyAdhE வேல் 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 புத்தக பிதற்றை விட்டு வித்த கத்துணை துதிக்க புத்தியிற்கலக்க மற்று நினையாதே வேல் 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 முற்படத்தல துதித்து பிற்படைத்த கிர்த்திய முற்றி முற்கடைத்த வித்து நித்த முழல்வேனை வேல் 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 முட்டவி கடைப்பிறப்பின் உட்கிடப்பதைத் தவிர்த்து முத்தி சற்றென கழிப்பதொரு நாளே வேல் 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 வெற்பளித்த தற்பறை கிடப்புறத்தை உற்றளித்த வித்த கத்தர் பெற்ற கொற்ற மயில் வீரா வேல் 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 வித்தை தத்துவ முத்தமிழ் சொல் அத்த சத்தம் வித்தரிக்கும் மெய்த்திருத்தனி பொறுப்பில் உறைவோனே வேல் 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 கற்பக புனக்குரத்தி கச்சடர்த்த சித்திரமுற்ற கற்புரத்திருத்தனத்தில் அணைவோனே வேல் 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 கைத்தரக்கர் கொத்து கச்சினத்து வஜ்ரனுக்கமைத்த கைத்தொழுத்தரித்து விட்ட பெருமாளே வேல் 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 முற்படத்தல துதித்து பிற்படைத்த கிர்த்திய முற்றி முற்கடைத்த வித்து நித்த முழல்வேனை வேல் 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 முட்டவி கடைப்பிறப்பின் உட்கிடப்பதைத் தவிர்த்து முத்தி சற்றென கழிப்பதொரு நாளே வேல் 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 முத்தி சற்றென கழிப்பதொரு நாளே வேல் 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 வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.